சட்டேன் பயமில்லாமடிக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஆ
டேய், நான் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு
ஓய், சரி
ஆ
பதிலுக்கு பதில் பதில் உரைக்க வேணும்.
ஆ
சரி ஆ
இல்லை என்றால் என் கையில இருக்கக்கூடிய சூலாயுதமாகப்பட்டது
ஏய் சுசந்திரன் அதான் சத்தம் போடாதீங்கண்ணா.
ஆ
உன் உடது உடம்புள்ளே புகுந்து ருசி பார்த்து விடும்.
ஆமா.
எப்படி
ஆ
அப்படிலாம் பண்ணிவிடாத சாமி, உன்னை தூக்கி நந்தி உன்னை செமக்குது பாரு, அது அந்த நந்தி.
நந்தி? ஆமா ஆமா, அதனால உன்னை விட்டு வைக்கிறேன்
ஆ
ஆமா.
நந்தேஸ்வரா.
ஓய், சரி.
அப்படியாக இருந்தாலும் இன்னைக்கு வைத்திருக்கூடிய நாடகம் என்ன?
இன்று வைத்துள்ள நாடகம் சிவபுராணத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய தூர்வாசகர் கருவபங்கம் இல்லையேல் பெரியாண்டிச்சியம்மன்
ஆஹா, சரி. ஓஹோ
ஆ
பிறப்பு.
ஓஹோ, தூர்வாசகர்.
ஆ துர்மண்டலத்தை ஏறிய தூர்வாசவர்.
ஆஹா, தூர்வாசவர், தூர்வாச மகாமுனிவர்.
ஆ
ஆமா என்ற நாடகத்தை இந்த பெரியாண்டிச்சியம்மன் பிறப்பு நாடகத்தில் நான் வந்திருக்கும் பொழுது நான் யார், எமது பெயர் என்ன,
ஆ ஆ
ஆ
உமக்கு தெரியுமா என்ன மாதவன்?
ஏசாமி,
ஆ
ஆஹா,
நீங்க யாரு, என்ன என்ன உடம்பெல்லாம் ஒரே புளு சாயமாக்குது.
ஆ ஆ, சாயமாக்குதா
ஆ புளு கலர்ல இருக்குது.
பார்த்த மாதிரி இருக்குது.
இந்த பாம்பு?
பாம்பு எதுக்கு தோல்ல போட்டு திரியுறீங்க?
ஏய், எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கிறாரு பாரு நல்லா.
எங்கே
உதஞ்சல டேய், காசு வாங்கல, ரத்தமா ஊத்து ரத்தமா ஊத்துமுன்னு.
பாம்பை எங்கே பார்த்தாய்?
10,000 ரூபா அடிச்சிட்டு போனா அப்படி
ஓய், இது நேற்று பாத்ரூம் கிட்ட பார்த்தேன்.
எங்கே பார்த்தாய்? ஏய், அது மொன்ன பாம்பு.
பாம்பாட்டியான
சந்தையில சந்தையில
சாமி
நீ பார்த்த பாம்பு அது மொன்ன பாம்பு.
சாமி, தலையிலெல்லாம் பாம்பு வச்சுக்கிட்டு, கழுத்துல பாம்பெல்லாம் போட்டுக்கிட்டு,
ஆஹா, ஆ சரி.
டேய் தம்பி, இந்த வாட்டர் கேனை பிடிங்க.
கையிலையும் பாம்பு வச்சுக்கிட்டு,
ஆ
டேய், இந்த வாட்டர் can பிடிக்கிற.
உங்களை பார்த்தா ஒரு பாம்பாட்டியாட்டமா தெரியுது.
ஆஹா, நான் யார் தெரியுமா?
ஆ யாரு?
ஆ,
தான் கிடக்குது.
நான் ஓரிடத்தில் வாங்கி நின்றவனா கைலாசவாசன் பரமசிவன் உலகம் எங்கும் படிகள் வந்தவனா அதவா நந்தேஸ்வரா. அப்படி ஓரிடத்தில் வாங்கி நின்றவனா.
கைலாசவாசன்
கைலாசவாசன்
பரமசிவன் உத்தமத்தில் வினோதை வென்றவனா. அருகே கரி கரி முரும மகமாக ஆதி சிவன் தலையில் வைத்த கங்கையை சாடையில் வைத்த உமா பார்வதிக்கு புறபாகம் தந்தவனா. கைலாசவாசன்
கைலாசவாசன்.
பரமசிவன் மார்கண்டனுக்கு வருமம் அளித்தவனா. அல்லடா நந்தேஸ்வரா,
ஓய் ஓய் சாமி.
உமா பார்வதிக்கு இருபாகம் தந்தவனா.
ஓ சமயம் தண்ணி தில்லையில் கூத்து ஆடுங்கள்.
ஒரு சமயம் தன்னில், ஒரு சமய தன்னில், ஒரு சமய தன்னில் கூத்தாடும் பெருமானே.
அப்படி ஆ தூக்குற பாபுக்கு
அலடா நந்தி,
ஓய் ஓய்
ஆ
எம்மை யார் என்று உமக்கு தெரிந்திருக்க வேண்டுமே.
ஆ
ஏ சாமி, இன்னொரு டைம் நல்லா சொன்னா தெரிஞ்சுக்குவாங்க.
ஆஹா, என்னுடைய பெயர்தான் 2011 நேத்திரம் அளித்த
சரி
ஆ
கைலங்கிரி ஆண்டு வரக்கூடிய என்னுடைய பெயர்தான் சிவபெருமான் என்று உரைக்கலாம்.
சரி. ஆ ஓ சிவபெருமான்.
உண்மைதான்.
சரி, அப்படியே இருந்தாலும் ஏ சாமி 2000.
ஆஹா, நித்தேஸ்வரன், மாதேஸ்வரன்
ஆ
ஆ
இப்படி சொல்லக்கூடிய
ஆ
ஆமா,
எமது பெயர் சிவபெருமான்.
ஓ சிவபெருமான்.
ஆமா.
பல பேருக்கு சொந்தக்காரர்.
ஏ சாமி, எங்களுக்கெல்லாம் 2 கண்ணு தான் இருக்குது.
ஆஹா, ஆ,
2022 கண்ணுங்கிறீங்களே,
11
2011 கண்ணு.
11ஆ?
ஆமா.
நான் தான் இப்ப
ஆஹா
கனமா சொல்லு.
2011 நேத்திரங்கள் அது எங்க இருக்குது?
ஆ
ஆஹா.
ஆ
அந்த 2011 நேத்திரம் அடித்த சிவன் என்று சொல்கிறார்.
சரி. ஆ
ஆ
ஒரு மனிதனுக்கு ரெண்டு கண்ணு தான்.
ஆ ஆமா.
ஆ
உனக்கு எப்படி 2011 கண்ணு எப்படி வந்தது என்று கேட்கிறார்.
ஆ ஆ ஆமா.
அதுக்கு விளக்கம் சொல்லு அப்படிங்கிற.
ஆ ஆ
நானே நம்பிக்கைதான் அட பார்வதிக்கு ரெண்டு கண்ணு, ரெண்டு கண்ணு. அட பார்வதிக்கு ரெண்டு கண்ணு, ரெண்டு கண்ணு. அட இந்த உடுக்கிக்கு ரெண்டு கண்ணு, ரெண்டு கண்ணு. அட என் சிவபெருமானுக்கு முக்கண்ணு என் தோழமாரே. அட கைக்கு ரெண்டு கண்ணு, ரெண்டு கண்ணு. அட கைக்கு ரெண்டு கண்ணு என்ன ஈஸ்வரா. இந்த சிவபெருமானுக்கு 2011 நேத்திர கண்ணு எங்கே இருக்கிறது என்று கேட்கிறார்.
சரி. ஆ எங்கே?
ஆனால் இந்த சிவனுக்கு முக்கன் எத்தனை கண்ணு இருக்குது பாடுறா?
ஆ ஆ
முக்கணு.
முக்கன்
எங்க முக்கன? ஏடா முக்கனா முக்கனான்னு இருக்கிற?
நான் பீகாட்ல.
ஏய் சி முக்கன்
ஆ
ரெண்டு கண்கள், நெத்திலே நெத்திக்கண்ணு முக்கன்.
ஆ சரி. ஒன்று. ஆ முக்கன்.
இது மூன்று.
ஆ
என் உடுக்கிக்கு ரெண்டு கண்ணு.
ஆ புடுக்குக்கு
எத்தனை? உடுக்கிக்கு ஆமா ரெண்டு கண்ணு.
உடுக்கைக்கு. சரி. ஆ 5.
மொத்தம் எத்தனாச்சு? 5.
ஆ ஆ
என் கங்கைக்கு, கங்காதேவிக்கு எத்தனை கண்ணு?
ஆ அது ஒரு 20.
அரை 20. கங்காதேவிக்கு ரெண்டு கண்ணு.
சரி.
எத்தனாச்சு?
7 7 7 7 7.
ஏ ஆறா 5 2 7. ஆமா. ஆனால் இதோ உமையவள் பார்வதிக்கு ரெண்டு கண்ணு.
ஆ ஆ சரி. ஆ ஆ 2.
எப்படி? உமையவள் பார்வதிக்கு ரெண்டு கண்ணு.
ஆ ஆ
இதோ இந்த பாம்பு இருக்கிறது அல்லவா, இதுக்கு ரெண்டு கண்ணு.
ஆ
எத்தனாச்சு?
11.
11 கண்ணு.
ஆ ஆ
ஆனால் இன்னும் 2000 கண்ணு எங்க அப்படின்னு கேட்கிற.
ஆமா.
ஆனால் இதோ நான் அணிந்திருக்கக்கூடிய இந்த புலித்தோல்
ஓய். ஆ எங்க புடிச்சு வரணும்?
சொல்றேன், இதுதான் புலித்தோல்.
சாமி எங்க புடிச்சு வரணும்?
ஆஹா. ஏய், புலியின் தோல்.
ஓ புலியின் தோல்.
ஆமா.
சரி.
இந்த இதோ இந்த புலித்தோலுக்கு 1000 சிரத்துக்கு ரெண்டு ரெண்டு கண்ணு போட்டா கூட எத்தனை கண்ணு கொண்டு?
ஓய். சரி.
2000.
2000.
2000.
ஆ.
2000.
ஆ ஆ ஆ
11 கண்ணு ரெண்டையும் சேர்த்தா 2011 நேத்திரம் படித்த என்னுடைய பெயர்தான் சிவபெருமான்.
சரி. ஆ சரிங்க.
அப்படி சிவனாக இருந்தாலும் என்னை பெற்றெடுத்த என் தாய் தந்தையாரு, நான் யாருடைய அம்சத்தால் பிறந்தவன் சொல்லட்டுமா?
யாரு சொல்லுங்க.
ஆனால்